இந்த கடமைக்கும் உரிமைக்கும் என்ன வித்தியாசங்கள் என்று பார்ப்போம். கடமை என்பது பிறருடைய மகிழ்ச்சியில் தான் மகிழ்ச்சியாக இருப்பது. அதாவது தன்னுடைய குடும்பத்தின் மகிழ்ச்சியில், தம்முடைய சமுதாயத்தின் மகிழ்ச்சியில் தான் மகிழ்ச்சி அடைவது, அதுதான் கடமை. பிறருக்கு கொடுப்பதில் ஒரு மகிழ்ச்சி, அதாவது ராஜா மாதிரி. இந்த உரிமை என்பது பிறரிடம் கேட்டு வாங்குவது, பிச்சைக்காரன் மாதிரி. கடமை என்பது அன்பு, தியாகம் இவைகளின் வெளிப்பாடு. உரிமை என்பது வெறுப்பு, பொறாமை, வஞ்சகம் போன்றவற்றின் வெளிப்பாடு. கடமை என்பது உழைப்பாளிகளின் வீடு என்று சொல்லலாம். உரிமை என்பது சோம்பேறிகளின் கூடாரம். எங்கு கடமை இருக்கிறதோ அங்கு நாம் இந்த ரைட் ராங் என்ற ஒன்றை பார்க்க முடியாது. அதாவது உண்மைதான் பார்க்க முடியும். எங்கு உரிமை என்று ஒன்று இருக்கிறதோ அங்கு இந்த ரைட் ராங் என்று வருகிறது. I am right, you are wrong. Right இருந்தால் கண்டிப்பாக ராங் இருக்கும். ஆனால் கடமை என்று ஒன்று இருக்கும்போது இந்த ரைட் ராங் என்றதற்கு இடமில்லை. அதாவது உண்மை என்ற ஒன்றிற்கு தான் இடம் இருக்கிறது. கடமை என்பது எல்லோருக்கும் கட்டுப்படும். இந்த உரிமை என்பது யாருக்கும் கட்டுப்படாது.